கையோட கரெக்டான உயரங்க. நார்மலாக எப்போவுமே கை போடுவீங்களா அந்த அளவு போட்டு வரைஞ்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு இன்ச்சு விட்டுருக்கேங்க ஃப்ளீட்டுக்காக. மேலே உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதை பொறுத்து விட்டுக்கலாங்க. ஃப்ளீட் வச்சுக்கிட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ளீட் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாங்க. எனக்கு கம்மியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு ஃப்ளீட் வரைக்கும் வச்சுக்கலாங்க. நான் ஒரு ஏழு ஃப்ளீட் வரைக்கும் வச்சுருக்கேங்க. எனக்கு பஃப் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. ஃப்ளீட் நேராகவே மடித்து வச்சுக்கணுங்க. கீழே இந்த ஃப்ளீட்டுக்கு கீழே அட்டாச் பண்ணுறதுக்கு நான் இந்த பார்டர் எடுத்துட்டேங்க. இந்த லைனில் பைப்பிங் கொடுத்துர்லாங்க. அதேமாரி கீழேயும் பைப்பிங் கொடுத்துர்லாங்க. மார்க் பண்ணி வச்சுட்டேங்க. இது மேலேயே பைப்பிங் கொடுத்துட்டு வரலாங்க. பைப்பிங் இந்த சைடு வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட்டு இந்த லைனிங் அப்படியே அட்டாச் பண்ணிடலாங்க. முடிச்சிட்டேங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த ஸ்டிச்சிங் போட்டு ஸ்டிச்சிங் போட்டுக்கலாங்க. நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேங்க. அது மேலேயே ஸ்டிச்சிங் போட்டு முடிச்ச ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த பக்கம் பிசுறு தெரியலைங்க, பிசுறு இல்லைங்க. அதனால் நான் அப்படியே ஸ்டிச்சிங் போட்டேங்க. பிசுறு இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த சைடு ஓவர்லாக் அடிச்சுட்டு தான் நீங்கள் மேலே ஸ்டிச்சிங் போடணுங்க. அப்படியே ஸ்டிச்சிங் போட்டுக்கலாங்க. மேல் கிளாத்தில் மட்டும். மேல் பக்கம் பைப்பிங் ஸ்டிச்சிங் போட்டேங்க. அதை அப்படியே உள்ளே திருப்பிடலாங்க. மடிச்சு விட்டுறலாம். மடிச்சுட்டா உள்ள லைனிங்கை அப்படியே மடித்து வச்சு ஸ்டிச்சிங் போட்டுக்கலாங்க. உள்ள மடித்து தடவி கொடுத்து அப்படியே ஸ்டிச்சிங்.
ஸ்டிச்சிங் போட்டு ஸ்டிச்சிங் போட்டு முடிச்சாச்சுங்க. மேலே லைனிங் ஃப்ளீட்டுக்கு மட்டும் வைக்கலைங்க, கீழே மட்டும் வச்சுட்டேன்.